வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸ் குடித்தா நான் சொல்லக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ கேரட் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சி போய் சாப்பிடக்கூடிய ஒரு காய்கறி. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் வந்து மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து புற்றுநோயை தடுப்பது முதல் நீரிழவை வந்து கட்டுப்படுத்துவது வரை நிறைய அற்புதங்களை செய்யுது. ஸோ சருமத்தில் நிறத்தை மேம்படுத்த அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இது செய்கிறதுனால நம்ம தொடர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேரட்டில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அதோடு மட்டும் கிடையாது, இதில் vitamin A, vitamin C, vitamin B3, vitamin K மற்றும் மினரல்களும் வந்து நிறைஞ்ச ஒரு காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தினசரி நம்ம உணவில் கட்டாயமாக சேர்த்து கொண்டு வரும்போது நான் சொல்லக்கூடிய ஆரோக்கியங்களை பெற முடியும். ஸோ அதில் முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சருமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறத்தை அதிகரிக்கவும் பளபளப்பாக வைத்து கொள்ளவும் கேரட் ஜூஸ் பயன்படுது. ஸோ சருமத்திற்கு வந்து வெளிப்பூச்சாகவும் நம்ம கேரட்டை பயன்படுத்தலாம். அதோடு தினமும் ஒரே ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சருமம் வந்து பொலிவாகவும் சருமத்தில் உள்ள அந்த கருமையும் சரி எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிறத்தை நமக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை மக்களே, அடிக்கடி வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து சந்திக்கிறவங்க அடிக்கடி தங்களுடைய டயட்டில் வந்து கேரட் ஜூஸை சேர்த்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் வந்து ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸ் குடிப்பதனால நம்மளுடைய ஜீரண மண்டலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கேரட்டில் வந்து கரையும் மற்றும் கரையாத நார் சத்துக்கள் இரண்டுமே வந்து அதிகமாக இருப்பதனால இது மலச்சிக்கல் ஏற்படாமல் ரொம்பவே ஆரோக்கியமாக நம்மளை பாதுகாத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலில் வந்து மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் கேரட்டை உங்களுடைய தினசரி உணவில் கட்டாயமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்துகள் வந்து நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை தரும், பசியை வந்து கட்டுப்படுத்துவதோடு மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க செய்து உடல் எடையை வந்து குறைக்க உதவி செய்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா carrot juice. So carrot juice வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்வதற்கான ஒரு மிக சிறந்த மூலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்களும் சரி மினரல்களும் வந்து ஃப்ரீ ரேடியேட்டர்களாக வந்து அந்த உண்டாகக்கூடிய சேதத்தெல்லாம் தடுத்து ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ கேரட்டில் வந்து vitamin A, vitamin C, vitamin K, vitamin B6, potassium, phosphorus ஆகியவை வந்து அதிகமாக இருக்குது. இவை பல்வேறு நோய்களுக்கு எதிராக வந்து போராடுது. குறிப்பாக வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகள்லேருந்து நம்மை வந்து காக்க வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரட் ஜூஸ் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து முறைப்படுத்துவதிலும் அதிகப்படியான இரத்த குளுக்கோஸ் அளவை வந்து குறைப்பதிலும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரட்டில் வந்து குறைந்த அளவு கலோரியும் குறைவான சர்க்கரை அளவும் வந்து கொண்டிருக்குது. அதனால் நீரளவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு உணவில் வந்து தினமும் கேரட் சேர்த்துக்கொள்ள அறிவுரைப்படுத்துகிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரட்டில் உள்ள பொட்டாசியம் நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. அதோடு தைராய்டு, கொலஸ்ட்ரால் மற்றும் உயரத்த அழுத்தம் ஆகியவற்றை கட்டுக்குள் வைக்க கேரட் வந்து உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தினமும் வந்து கேரட்டை ஏதாவது ஒரு வகையில் இப்போ காலையில் எழுந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஏதாவது ஒரு ஜூஸை நம்ம எடுத்துக்கிறதுக்கு பதில் கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவுமான நமக்கு ஃபுட் ரெடி. ஸோ இது போன்ற அற்புதமான விஷயங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.